வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் மேலும் இரண்டு நாட்களுக்கு கனமழை இருக்கும் என்றும் தமிழக கடலோர பகுதிகளில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசப்படும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் நாகை மாவட்ட பைபர் படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. அக்கரைப்பேட்டை, கல்லார், கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், கோடியக்கரை, வெள்ளப்பள்ளம் உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள இருபத்தி ஏழு மீனவ கிராமங்களில் இருந்து மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பைபர் படகுகள் நேற்று முதல் மீன்பிடிக்க செல்லவில்லை. மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் அமலில் இருப்பதால் எழுநூறு விசைப்படகுகள் செல்லாமல் உள்ளது.